புவி, புவி, உன் கணேசன் வந்திருக்கேன். இந்த உலகத்துல என்னை விட கொடுத்து வச்சவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா காதலிக்கும் போது எல்லாரும் சொல்லுவாங்க, உனக்காக இதயத்தை கொடுக்குறேன்னு. உண்மையிலேயே எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஒன்னா வாழணும், இல்லை ஒன்னா சாகணும், இதுதான் காதலுக்கு வேதம். அது நம்ம வாழ்க்கையில் நடக்க போகுது. என் இதயம் உனக்குள்ள துடிக்கிற வரைக்கும் நீ உயிரோட இருப்ப. என் இதய துடிப்பு என்னைக்கு நிக்குதோ அந்த நிமிஷம் மரணம் கூட நம்ம ரெண்டு பேருக்கு ஒரே நேரம்தான். இதை விட நமக்கு என்ன வேணும்? ஆ? புவி, நீ கண்ணை திறந்து பார்க்கும்போது நான் எதிர இருக்க மாட்டேன். ஆனா இங்க இருப்பேன். உங்ககிட்ட ஒரு விஷயம் மட்டும் கேட்குறேன் புவி. எங்க அம்மா அப்பா ரொம்ப பாவம், அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. நீ தான் அவங்கள நல்லபடியா பார்த்துக்கணும்.